ரைவத பூசணி, அம்மனை 48 நாள் கௌரி பூஜை முடித்த பிறகு ஆலயத்தின் பின்புறம் ஏதோ குழந்தை அருள் கேட்குது.
அத்தான் உண்மைதாங்க. புறப்படுங்க போகலாம்.
ரைவத பூசணி, அம்மனை 48 நாள் கௌரி பூஜை முடிந்த பிறகு அம்மனுடைய மின்புறம் ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை கிடைத்திருக்குது.
அத்தா முடிந்த பிறகு உண்மைதான் அத்தா.
இருந்தாலும் ஆலயத்தின் பின்புறம் இன்னொரு குழந்தை அழுது கொண்டிருக்குது. புறப்படு.
அப்படி ஆகட்டுங்க அத்தா. நான் பின்புறமாக சென்றேன். ஒரு பெண் குழந்தை இருந்தது சோமா அத்தான்.
மயில செல்வம் இல்லை என்று நாம் இருவர் வருத்தத்தோடு இருந்தோம்.
ஆமாங்க,
இருந்தாலும் முனிவர் சொல்லிய பிரகாரம் 48 நாள் கௌரி பூஜை முடிந்த பிறகு 2 பெண் குழந்தை கிடைத்திருக்குது.
உண்மைதாங்க.
ஆலயத்து மின்புற ஒரு குழந்தை, பின்புற ஒரு குழந்தை கிடைத்தது.
ஆமாம் அத்தா.
மாதிரி
ஐயா சொல்லுங்க ஐயா.
எங்கள் இருவரும் பார்த்து குழந்தை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தாயே, அழகான பெண் குழந்தை
ஆமா ஐயா.
இத பாருங்களடா எங்களுக்கு குழந்தை.
இருவருக்கு
ஆமாமா, எப்படியா ஒண்ணு அந்த ஆண்டவன் கடா சூத்தை உங்க
கிடைத்தது.
மூஞ்ச பார்த்தா
ஆண்டவன் கிருபையால்
கிருபையா.
கடாட்சத்தால் அழகான பெண் குழந்தைங்களா?
ஆமா.
2 பெண் குழந்தை, ஆலயத்து மின்புற ஒரு குழந்தை, பின்புற ஒரு குழந்தை கிடைத்திருக்குது.
ஓஹோ.
இருந்தாலும் 2 செல்வங்களை தாளாட்ட வேண்டும் இப்போது.
சரி.
ஆகட்டும்.
ஏ என்னடா
என்னடா பிடிக்கிறீங்க?
வைக்க பண்ணி ஊற்றணும் நீரு.
ஏய் என்ன பண்றீங்க?
ஏ மீன் பிடிச்சுவாங்க.
கேட்டுதா?
ஏ கோவை.
ஏய் சி புடிங்கடா ஒழுங்கா தொட்டில.
பழகம் வந்துட்டு
அத்தான், இரு குழந்தைகளும் அழகாக உறங்க வேண்டும், தாலாட்டு பாட வேண்டும் அல்லவா?
நிச்சயமாக.
கண்ணே நவமணியே காணாம்,
ஏய்
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
என் கண்ணே நவமணியே உன்னை காணாமல் ஆயிரம் அருள்வளர்ந்த பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி
கையில பிடி, கையில பிடி.
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
துணையாக வந்த கிளி தனியாக போய்விடுமா? துணையாக வந்த கிளி தனியாக போய்விடுமா? தனியாக வந்த கிளி துணையாக ஆறார ஊஞ்சங்களை ஆட வைத்த வண்ணமயில்.
கண்ணே தவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
என்ன அருமையா இருக்குடா.
ஐயா மூத்திரம் மூத்திரம் பேரா ஐயோ.
டேய், எங்க மூத்திரம் பெய்யுது? குர்ரா அப்படி பாய் குழந்தை.
டேய், இரு செல்வங்களுக்கு இப்போது பெயர் சுட்டணும்.
ஆ சரிங்க.
அதனால
பேர் வைக்கிற பெருமாள் சாமின்னா என்னை விட்டா போச்சு.
அப்படியா?
நிறைய குழந்தைகளெல்லாம் பேர் வச்சுக்கிறேன். ஆனா சத்தியமா சொல்றேன், ஒண்ணு கூட ஊர்ல கிடையாது.
அப்பனா நீ பேரை வைக்க வேணாம்,
நீங்க வெளிநாட்டுக்கு போய்க்குதுங்க.
படிச்சுட்டு பட்டப்படி படிக்கும்.
படிக்க
அதனால நல்ல பேரை பார்த்து வைக்கணும்.
என்ன ஊர்ற போய்க்குது அந்த குழந்தைலாம்?
செங்கல்ல இருக்க சேம்பூருக்கு போய்க்குதுங்க.
செங்கல் அருக்கு சாம்பு.
செங்கல் இருக்கு.
ஆடா பாவி,
அது எங்கிட்டு போய்க்குதுங்க?
எங்கிட்டு போயிருக்காங்க?
எங்கிருந்து போய்க்குது?
குதிரை வாயிலிருந்து கிளம்பிக்குதுங்க.
குதிரை வாயிலா?
குதிரை வாயில் இருந்தா.
மதுரை செய்ய மதுரை வாயில்.
மதுரை வாயில் இருந்துடா.
தொத்துவா முண்டை தொத்துவா முண்டை. நல்ல பேரை வைக்கணும். ஆகட்டும்.
ஏன்டா நீ வைக்கிற, நான் வைக்க மாட்டேன்.
டேய் நீ ஏன் வைடா.
அம்மா நீ காட்டுமா, நான் வைக்கிறேன்.
ஏய், என்னத்த
என்னத்தா?
குழந்தை காட்டுமா, முகத்தை பார்த்து பேர் வைக்கிறேன்.
குழந்தை முகத்தை பார்த்து பேர் வைக்கிறேன்னு சொல்லு.
இச்சை அங்கே வச்சுக்கிறேன், அந்த பேர் அங்கே வச்சுட்டேன். இத்தை எதை வைக்கிட்டு, இப்போ இத்தை எதை வைக்கிட்டு,
எதையா?
எதை வைக்க போற இதுல?
எத்தை எதை வைக்கிட்டு பேரை வைக்கிட்டுன்னு வந்துடுச்சு வந்துடுச்சு.
ஏய், வந்துச்சுன்னா கொட்டை பின்னாடி போய் வந்துடுறா.
யோசனை வந்துச்சுமா.
யோசனை ஆலோசனை வந்துருச்சு பேர் வைக்கிறதுக்கு.
இந்த குழந்தை இந்த குழந்தையோட விளையாடிங்கன்னு வச்சுக்கோ, கூப்பிட்டா ஒரே குரல் பட்டுன்னு ஓடியாடணும்.
ஒடியாரணும்
இரண்டு பெண் குழந்தையும் ஒரே குரல்ல எங்க இருந்தாலும் அப்பேற்பட்ட பேரா.
ஆமா, ஒரே குரல். ஆமா, பேர் தானே.
ஆகட்டும்.
சொல்லுடா. டேய், தொடப்பு கட்ட நான் நாயா என் குழந்தைங்க?
ஒரே குரல் கூப்பிட்டா போதும், வாழை ஆட்டி ஓடியாடணும்.
அதான் நாய்டா வாழாட்டி ஓடியாரத்துக்கு மூஞ்சி பத்தி அவனுக்கு எப்படி இருக்கிறான்.
நல்ல பேரை வைடா. டேய், வாயில நொய்யிறா மாதிரி நல்ல பேரை வை.
டேய் வாயில நோயிற மாதிரி பேரை வைக்கிறான் பாரு. ஐயா அச்சன்னா மூக்கில் இருக்கிற பல்லு கொட்டி போட்டு
மூக்கல் தான் இது பல்லு.
ஐயோ, மூக்கில் தாங்கடா பல்லு.
போடுறா அப்புறம் ஏரியா.
சரி, என்ன வாங்கிட்டா பாரு.
அருமையான பேர் இந்த குழந்தைக்கு மல்லா கொச்சை.
ஆ
டேய் மலா கோட்டையா?
மல்லா கொட்டியா இதோட பேரு
மூஞ்சி பார்த்தேன் உனக்கு. டே
நல்ல அருமையான பேர், வாயில நோயிற மாதிரி.
குர்ரா. அப்படி குழந்தைக்கு பேர் வைக்கிறேன்.
என்ன?
இரு செல்வங்கள் கிடைத்திருக்குது.
ஆமா ஐயா,
ஆலயத்தை மின்புற ஒரு குழந்தை, பின்புற ஒரு குழந்தை.
ஆமா.
மின்புற குழந்தை கிடைத்த இந்த குழந்தைக்கு ரேணுகா ரேணுகா ரேணுகா. ஆலயத்துக்கு பின்புற ஒரு குழந்தை கிடைத்திருக்குது.
ஆமா
அந்த குழந்தைக்கு சாமுண்டி சாமுண்டி சாமுண்டி. ரேணுகா சாமுண்டி, ரேணுகா சாமுண்டி.
உண்மைதாங்க சாமுண்டி.
சீரும் சிறப்போடு நல்ல பெயர் வைத்து விட்டோம். இரு குழந்தைகளை உறங்குறாங்க.
ஆமா ஐயா.
கண்ணிமை போல் காத்து வரங்க.
தொட்டில்ல தாளாட்டு.
புறப்படுங்க பார்க்கலாம்.